மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
Thanjavur மாவட்டம் அதிராம்பட்டினம் கடற்பகுதியில் நேற்று முன்தினம் மாலை முதல் கடல் சீற்றத்துடன் காணப்பட்ட நிலையில் நேற்று திடீரென 200 மீட்டர் தூரம் கடல் உள்வாங்கியதால் கடலோர மக்கள் அச்சமடைந்தனர். அதிராம்பட்டினம் கடல் பகுதியான தம்பிக்கோட்டை, மரவக்காடு, அதிராம்பட்டினம் கடல் பகுதியான தம்பிக்கோட்டை, மரவக்காடு, அதிராம்பட்டினம், ஏரிப்புறக்கரை, கீழத்தோட்டம் உள்ளிட்ட கடற்பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் மூலம் 5000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் புயல் எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்லக்கூடாது என மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் கடலோர குழும போலீசார் ஆகியோரால் எச்சரிக்கை விடப்பட்டதை அடுத்து நாட்டு படகு மீனவர்கள் கடந்த இரு தினங்களாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருந்து வந்தனர். நேற்று முன்தினம் மாலை முதல் கடல் சீற்றத்துடனும் அதிவேக காற்றுடனும் காணப்பட்ட நிலையில் நேற்று காலை 11 மணி அளவில் திடீரென கடல் 200 மீட்டர் தூரம் உள்வாங்கியதால் மீனவர்கள் மற்றும் கடலோர பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அச்சமடைந்தனர்.